அடியில் வசிக்கும் மக்கள் கேட்கவே சற்று விசித்திரமாகத்தான் இருக்கும். ஆனால் தெற்கு ஆஸ்திரேலியாவில் CooberPedy என்று அழைக்கப்படும் கிராமம் முழுவதுமே பூமிக்கு அடியில் தான் இருக்கிறதாம். இங்கு வீடுகள் மட்டுமின்றி அலுவலகங்கள், வணிக வளாகங்கள், தேவாலயம், திரையரங்குகள், அருங்காட்சியகம், பார் மற்றும் ஹோட்டல் என்று அனைத்தும் காணப்படுகிறது. இந்த நிலத்தடி கிராமத்தில் இணைய வசதி கூட உள்ளதாம். இங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த கிராமத்தை பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இந்த CooberPedy என்ற இடம் ஆஸ்திரேலியாவில் உள்ள நிலப்பகுதிகளை போன்ற ஒரு பாலைவனம் தான். ஆனால் இங்கு வசிக்கும் மக்கள் மிகவும் சாதுரியமாக இருந்து உலகின் மிக வினோதமான நகரமாக இதனை மாற்றியுள்ளார்கள். செயற்கைக்கோள் வழியாக பார்த்தாலும் கூட நிலத்திற்கு மேல் அது வெறும் சிவந்த பாலைவனமாகத்தான் தெரியுமாம். இங்கு 1500 வீடுகளுக்கு மேல் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 4000 பேர் இங்கு வசிக்கின்றார்கள். பாலைவனமான இந்த பகுதியில் பகல் நேரத்தில் வெப்பம் மிக அதிகமாக இருக்குமாம். கோடை காலத்தில் 53 டிகிரி செல்சியஸை கூட தொட்டுவிடும் என்று கூறுகின்றார்கள். அதே போல குளிர்காலத்தில் இந்த இடம் குளிரில் உறைந்துவிடும் என்றும் கூறுகின்றார்கள். இந்த இரண்டு மோசமான நிலைகளில் இருந்தும் பூமிக்கு அடியில் இருக்கும் வீடுகள் இந்த மக்களை காக்கின்றன. இதில் சிறப்பு என்னவென்றால் இங்கு குளிர்காலத்தில் ஹீட்டரோ வெயில் காலத்தில் ஏசி கூட தேவைப்படாதாம். இந்த வீடுகள் வெளியிலிருந்து பார்க்கும்போது சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் உள்ளே சென்று பார்த்தால் அனைத்து வசதிகளையும் கொண்ட ஸ்டார் ஹோட்டல்களைப் போல இருக்குமாம். பாலைவனமாக இருந்த இந்த CooberPedy கிராமத்தில் சுரங்க பணிகள் 1915ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டன. இது ஆரம்பத்தில் மாணிக்கக்கல் எடுக்கும் சுரங்கமாக இருந்தது. இந்த பகுதியில் சுரங்கங்கள் தோன்றிய பின்னர் மக்கள் காலியாக உள்ள சுரங்கங்களின் உள்ளே சென்று வாழத் தொடங்கியுள்ளார்கள். கோடை காலத்தில் இங்கு வெப்பநிலை 45 டிகிரி செல்சியஸ் ஆக பதிவாகும் என்று கூறப்படுகிறது. அதன் காரணமாக வெயிலின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க மக்கள் பூமியை குடைந்து குடியேறியுள்ளார்கள். மேலும் இங்கு வசிப்பதில் இருக்கும் ஒரே ஒரு சிக்கல் என்னவென்றால் பக்கத்து ஊர் என்று எதுவும் கூப்பர்பெடிக்கு இல்லை. இது ஆஸ்திரேலியா நாட்டில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இருந்து வெகு தொலைவில் அமைந்துள்ளது. 50 டிகிரி செல்சியஸை கூட அசால்ட்டாக பார்க்கும் இந்த மக்கள் இங்கு சில நாட்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் மீண்டும் நிலத்திற்கு மேல் ஒரு வீட்டில் வசிக்க விரும்ப மாட்டீர்கள் என்று அடித்து கூறுகிறார்கள். ஆஸ்திரேலியாவிலேயே சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு சிறந்த பகுதியாக CooberPedy திகழ்கிறது. இந்த நகரத்திற்கு தேவையான 70% மின்சக்தியை சூரிய மின் ஆற்றலாக பெறுகிறார்கள். இந்த இடம் உலகளவில் ஃபேமஸ் ஆனதால் இங்கு பல ஹாலிவுட் படங்களும் படமாக்கப்பட்டுள்ளன. 2000ஆம் ஆண்டு பிட்ச் பிளாக் படம் இங்குதான் எடுக்கப்பட்டதாக கூறுகின்றார்கள். அதன் பின்னர் CooberPedy இப்போது சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் மையமாக மாறியுள்ளது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.
வணக்கம் நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.